அது வந்து கரையோரம் கடற்கரை காணியை பிடிச்சி கரையோரம் கட்டி கடல் வந்து அந்த மதில அடிச்சு கொண்டு இருக்கு. அதுக்கு அனுமதி கொடுத்ததா
அது வரும்.
கரையோர பாதுகாப்பு திணைக்களம் என்ன அதுக்கு அனுமதி கொடுத்தது? இன்னைக்கு ஒரு சிலர் அதை தான் சாட்டி கொண்டிருக்கிறார். அவர்கள் அவர்கள் கட்டிடம் கட்டலாம்னு சொன்னால் நாங்களும் கட்டலாம். முதல் அதை போய் இடிச்சு போட்டு பாருங்க, நாங்கள் இடிக்கிறோம். அப்ப இதுக்கு இந்த அரசாங்கம் என்ன பதில் சொல்ல போதும்? சங்கங்கள் சில நடவடிக்கை எடுத்தாலும் சில பேர் பயமோசா நிற்கிறார். படகுகள் இழுக்க முடியல, நீங்க கொண்டு புடுங்கத்தான் கூட புடுங்குங்கன்னு சொன்னால் இல்ல நாங்கள் புடுங்கலான்னு சொல்லி சில பேர் பயமோசா தான் நிற்கிறேன். சில பேர் மனச்சாட்சிப்படி கொண்டுல புடுங்குறாங்க. உண்மையின்படி அதை அந்தந்த சங்கங்கள் எடுக்க வேண்டிய முடிவு, அந்தந்த சங்கத்தில் இருக்கிற மக்கள் எடுக்க வேண்டிய முடிவு. உண்மையின்படி தொழிலாளி இடைஞ்சல் இருக்கக்கூடாது, கடத்தொழில் செய்கிற மக்களுக்கு இடைஞ்சல் இருக்கக்கூடாது, படகுகளுக்கு இடைஞ்சல் இருக்கக்கூடாது. நீங்கள் மட்டும்படி சங்கம் என்ன சொல்றோம், சங்கத்தின் ஏனென்று சொன்னா சங்கத்தை அமைச்சர் மக்கள் அந்த சங்கத்தின் அனுமதியை கேட்டு சங்கத்தின் ஒத்தாசையோட தான் நாங்க மக்கள் வந்து எதை செய்தாலும் செய்ய வேணும். இப்ப சங்கத்தில் இருக்கிற பிரச்சனை எடுக்கத்தான் வேணும்னா எடுக்கத்தான் வேணும், இல்ல இல்ல பிரச்சனையில இருக்கத்தான் வேணும்னா அது இருக்கலாம். அதான் இந்த சங்கமும் அந்தந்த மக்களும் எடுக்கிற முடிவு, சங்கத்தோட சேர்ந்து மக்கள் எடுக்கிற முடிவு. ஆனா இன்றைக்கு எங்களோட போக்கு இப்படித்தான் போய்கொண்டிருக்கு. அதே மாதிரி தான் இன்றைக்கு இந்த பாராளுமன்ற உறுப்பினர் நாங்கள் இன்றைக்கு பதினஞ்சு வருஷம் முடிஞ்சுது. பதினஞ்சு வருஷம் முடிஞ்சு ஒன்றையும் ஒருத்தர் ஒன்றையும் கிழிக்கல. ஆனா தாங்கள் நாங்கள் தங்களுக்கு சொத்து தருவாங்க. பார் என்றாலும் சரி, பெட்ரோல் சைட் என்றாலும் சரி, காணிகள் அரசாங்க காணிகளை வந்து ஆட்சி உறுதி முடித்து இருநூற்றி ஐம்பது முந்நூறு ஏக்கர் ரெண்டு பிடிச்சு வச்சிருக்கிறாங்க. அடுத்தது வந்து கூழ்வார் வச்சிருக்கிறாங்க. அடுத்தது வந்து ஷாப்பிங் சென்டர்கள் வச்சிருக்காங்க. அப்ப இதே விட இதுவரைக்கும் தான் அவங்க பாராளுமன்ற உறுப்பினராக போறாங்களே தவிர எந்த மக்களுக்கு சேவை செய்யறதுக்கோ ஒன்றுக்கும் போகல. இப்ப இன்றைக்கு அர்ஜுனா எம்பி வந்து ஒவ்வொரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலையும் ஒவ்வொரு கதைக்கு ஒவ்வொரு ஒரு கதையை காய்ச்சி கொண்டிருக்கிறார். அது விட இது விட சரி, உண்மையின்படி அது சரியா இருந்தால் அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கத்தான் வேணும். கட்டாயமா அவர் சொல்றது சரியா இருந்தால் நடவடிக்கை எடுக்கத்தான் வேணும். ஆனா தப்பா இருந்தால் அது உண்மையின்படி பிழையின்படி அவருக்கு நடவடிக்கை எடுக்கத்தான் வேணும். அவர் ஆதாரபூர்வமாக பேப்பர்ல வச்சு அதுக்குரிய டாக்குமெண்ட்ஸ்ல வச்சு வச்சு கொண்டு காய்ச்சி கொண்டிருக்கிறார். அதை அதால நாங்கள் அதை வரவேற்கிறோம். ஏனென்று சொன்னாங்க மக்களுக்கு தெரியாத விஷயங்கள் எல்லாத்தையும் வெளிக்கொண்டு வெளிக்கொண்டு வரையில்லை, அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஏனென்று சொன்னால் அது யாழ்ப்பாண ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இருந்தாலும் சரி, கிளிநொச்சி ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களாலும் சரி, அதுல ஒரு சிலர் வந்து உண்மையின்படி ஒரு வயசான சரி, ஒரு ஒவ்வொரு கூட்டத்துல வந்து ஒரு சிலர் வந்து அவரை தாக்கி கிடைக்கிறேன். அப்ப இவரும் வந்து உனக்கு அலுவலில் வாயை பொத்தொன்று காய்க்கிறது உண்மை, அது ஒரு நாகரிகமற்ற செயல். உண்மையின்படி எல்லாரும் வந்து பிரச்சனையை அணுகி இந்த பிரச்சனைக்குரிய தீர்வு எப்படி தீர்க்கணும்னு சொல்லி அணுகணுமே தவிர பாராளுமன்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள்ல வந்து விதண்டாவாதத்தை கலைச்சு இந்த கூட்டங்களை குழப்பி அப்படி ஒரு தடவை ஒரு கதையை சொல்றாருன்னு சொன்னா அதுக்குரிய தீர்வை காணணும். இது உண்மையா ஆதாரமா இருக்கா, சரி இதை அதை ஆதாரமா காட்டுறாருன்னு சொன்னா அதுக்கு என்ன தீர்வு, அந்த தீர்வை தான் காணணும். இன்றைக்கு நீங்கள் உண்மையின்படி எங்கட தேசியத்தை, இன்றைக்கு எங்கட tamil தேசியத்தை பற்றி கதைக்கிறதுக்கு எவருமே இல்லை. tamil தேசியம் எங்கேயோ போய்கொண்டிருக்கு. இன்றைக்கு பதினஞ்சு பதினாறு வருஷம் மட்டும் இங்கே ஒன்று வெளிநாடு என்னத்தை பிடிக்கிறது? ஐநா சபை என்றுகள் எல்லாத்தையும் செய்யலாம். வெளிநாடு போர்க்குற்ற விசாரணைக்கு வர சொல்லி கேட்டும் இவங்கெல்லாம் மறுத்தவங்க.
எங்களையாக்கள் மறுத்தவங்க, முட்டாள்கள் மறுத்தவங்க. இன்றைக்கு போர் போர் போர்க்குற்ற விசாரணையை செய்யலால் போச்சு. ஆனால் புலம்பெயர்ந்த தமிழர்கள் வந்து அங்கே எங்களுக்கு பிரச்சனைக்குரிய சில தீர்வுகளை அங்கே அந்தந்த அரசாங்கத்துக்கு நெருக்குதல் கொடுத்து இருக்கிறேன். அதை நாங்கள் வரவேற்கிறோம். அவர் இன்னும் பத்தாது, நெருக்குதல் கூட கொடுக்கணும். புலம்பெயர் எந்தெந்த நாட்டில் இருக்கிற மக்களோ அந்தந்த நாட்டில் உள்ள அரசாங்கத்தோட கதைச்சு அதுக்குரிய ஆதரவான கூட கதைச்சு எந்தெந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு வரணும்னு சொல்லி எங்களது அரசாங்கத்துக்கு நெருக்குதல் கொடுக்குறதுக்கு அது புலம்பெயர்ந்த மக்கள் கதைச்சு கொண்டிருக்கிறேன். அதை நாங்கள் வரவேற்கிறோம். இன்னும் கூடுதலாக கதைக்கணும். அதை விட்டுட்டு இங்க உள்ள பாராளுமன்ற உறுப்பினரும் சரி மற்றதும் சரி அங்க வெளிநாடு வழியை போய் கதைச்சு நீங்கள் என்ன புடுங்குறீங்க? நீங்கள் அங்க காசு தண்டமும் உங்களுக்கு பெரிய பவரை காட்டுறது தான் அங்க போறீங்க. நீங்கள் சரியான ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களா இருந்தால் முதல் உள்ளூர்ல எங்கட பிரச்சனையை எங்கட ஜனாதிபதியோ அந்த பாராளுமன்ற அமைச்சர்மார் கூட்டத்திலே அமைச்சர்மார் கூடி அங்குதான் முடிவெடுக்கணும். எங்களது மக்கள் தீர்வு, எங்களது தேசியம், எங்களோட தேசியம் எங்க இதை செய்கிறார், நான் இதை செய்ய போகணும்.
tamil நெட்லயும் tamil விவசாயத்தையும் தமிழ்ல பார்க்கலாம் சிங்களத்தில் பார்க்கலாம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு பார்த்து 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 சட்டவிரோதமான தொழில் கூடிக்கொண்டு வந்து எங்களோட வளம் முற்ற முற்றாக அழிக்கப்பட்டு
நெட்டும் தமிழும் ஏரியால பார்த்து ஆகும்.
அப்ப இதுதானே யார் நடைமுறைப்படுத்த? சட்டங்கள் சட்டங்களா இருக்கிறதுக்கு நடைமுறைப்படுத்துறதுக்கு அதிகாரிகள் மாதிரி இல்லை.
அது tamil அதெல்லாம் வடிவா இருக்கும். தமிழ்ல பார்க்கலாம்.
எல்லாரும் லஞ்சங்களை வேண்டிக் கொண்டு மௌனமா இருக்கிறாங்க.
நேற்று
இப்ப அன்றைக்கு ஒவ்வொரு விஷயங்கள் நாங்கள் ஆளு கூட கதைச்சிருக்கிறோம். அதுக்கு அவர் இப்ப குறுகிய காலத்துக்குள்ள எங்களுக்கு எல்லாரும் கதைச்சி பேசி முடிவு தாரம்னு சொல்லியிருக்கார். அதே அதை அந்த முடிவுகளை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நேற்றைக்கு எங்களோட யாழ் மாவட்ட சம்மேளனத்துல பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் சம்மேளன பிரதிநிதிகளை சந்திச்சு ஏதோ கடத்தொழில் சம்பந்தமா கதைச்சிருக்கிறார். உண்மையின்படி அதுல வந்து அங்க இருக்கிறதுல வந்து கூடியவங்க சட்டவிரோதமான தொழில் செய்கிறார்களும் கட்சி இந்தியாக்கள் முதல் வந்து கட்சி இந்தியாக்கள் எங்க இந்த யாழ் மாவட்ட கூட்டுறவு திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் ஏசி ஏசி வந்து கட்சிக்கு போய் விட போய் கட்சியோட சேர்ந்து உண்மையான மீனவ பிரதிநிதிகளை வெளியேற்றி போட்டு கட்சி இந்தியாக்களை போட்டு சம்மேளனம் நடத்தி கொண்டு அந்த சம்மேளனத்துல இருக்கிறார்கள் தான் சட்டவிரோதமான தொழில் செய்யறாங்க இருக்கிறேன். அட்டப்பண்ணார் இருக்கிறேன், சுருக்குவலார் இருக்கிறேன், உள்ளூர் படம் செய்யறாங்க இருக்கிறேன். அப்ப அதே வந்து என்னத்தை வேண்டுகிறேன் அர்ஜுனா அவர்கள் புரிஞ்சு கொள்ள வேணும். வேற பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்கள் புரிஞ்சு கொள்ளணும். இதை வந்து உண்மையின்படி அவர் வந்து என்ன சொல்ல ஒவ்வொரு சமாசம் ஊடாக போய் கருவூலங்கள்ல மக்களை சந்திச்சிருக்கணும். அங்க வந்து என்ன பிரச்சனை கேட்டுக்கணும். அப்ப மக்கள் தெளிவான முறையில் இந்த பிரச்சனையை சொல்லியிருப்பேன். எங்கட எங்கட சமாசத்துக்கு உட்பட்ட இடங்கள்ல இவ்வளவு அவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி அதை விட்டு அங்க போய் யாழ் மாவட்ட சம்பளத்துல வந்து அதே சொல்ல கேட்டுக்கொண்டு போய் பாராளுமன்றத்துல குழப்பி கூத்தாடுவதா இருந்தால் அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நாங்கள் வேறு விதமான முறையில நடவடிக்கை எடுக்க வேண்டி வரும் என்று சொல்லி அவரை நாங்கள் அன்பா கேட்டுக்கொள்றோம். வேறு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா அவர்களை அன்பா கேட்டுக்கொள்கிறோம். இது வந்து உண்மையின்படி எல்லா ஒவ்வொரு சமாசம் சமாசமாக போய் அந்த கரையோர மக்கள்ல சங்கங்களை சந்திச்சு சங்கம் பிரச்சனையை தான் வந்து எடுக்கணுமே தவிர இது கட்சி இந்தியாக்களும் சும்மா நியமனம் கொடுத்து ஏசியால நியமனம் கொடுத்தாங்களே போய் அங்க போய் சட்டவிரோதமான தொழில் செய்யறாங்க இந்த முடிவை கேட்டு போட்டு சட்டவிரோதமான தொழிலுக்காக போய் பாராளுமன்றம் கலைக்கிறது ஒரு தப்பான விஷயமா இருக்கும். அப்படி இவர் பாராளுமன்றத்திலே கடத்தொழில் சம்பந்தமான முறையில் தப்பா கதைப்பாரா இருந்தால் அடுத்தடி நாங்கள் வந்து வேறு விதமா நாங்கள் கதைப்போம், நடவடிக்கை எடுப்போம் கட்டாயமா. அதுக்குரிய நடவடிக்கையில வந்து பாராளுமன்ற அர்ஜுனா அவர்கள் இருக்கணும். ஏன்னு சொன்னா இதுதான் யதார்த்தமா இருக்கு.
இன்றைக்கு அவ ஒவ்வொரு ஒவ்வொரு கட்சிக்காரரும் ஒவ்வொரு தங்களுக்கு தங்களுக்கு செஞ்சாக்களை தூக்கி வச்சுக்கொண்டு தாங்கள் சொல்றதை செய்யும் என்று சொல்லி உருவாக்கப்பட்டதுதான் சமாசம் சம்மேளனம். உண்மையின்படி இன்றைக்கு இந்த சம்மேளனம் வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு நியமனம் கொடுத்து கொண்டே இருக்கிறார். ஏசி நியமனம் கொடுத்து கொண்டே இருக்கிறார். அந்த சம்மேளனத்தை ஒரு ஜனநாயக அடிப்படையில ஒரு புதுப்பிச்சு அதுக்குரிய ஒரு நல்ல ஒரு நிர்வாகத்தை தெரிஞ்சு அந்த சம்மேளனத்தை இயக்க முடியல. முதல் இருந்த சம்மேளனத்தில் இருந்த உறுப்பினர்கள் எல்லாம் உண்மையா மக்களுக்கு உதவி செய்ய இருந்தது. எவ்வளவு மக்களுக்கு எவ்வளவு உதவியை செய்த நிறுவனங்களோட கதைச்சு எல்லா நிறுவனங்களையும் கூப்பிட்டு கதைச்சு கதைச்சு எங்களோட மக்களுக்கு இவ்வளவு செய்த முடிஞ்சதுக்கு நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். ஆனால் ரெண்டு வருஷம் மட்டும் ஒன்றுமே இல்லை. ஆனால் இன்றைக்கு அந்த சம்பளத்தில் இருக்கிற படகுந்த நிலைமை என்ன, சம்பளத்தில் இருந்த பொருள் நிலைமை என்னன்னு சொல்லி எங்களுக்கே தெரியாது கிடக்கு. மூன்று கோடி ரூபாய் பெறுமதியான ஆழ்கடல் மீன்பிடி படகு என்னென்ன நிலைமையில இருக்குன்னு எங்களுக்கே தெரியாது. அதுக்கு உண்மையா ஏசி பதில் சொல்லணும், அதுக்குரிய நட்ட ஈடு எல்லாம் வந்து ஏசி தான் கொடுக்கணும். இன்றைக்கு அந்த கட்டத்துல இருக்கு. அடுத்தது அதே மாதிரி இன்றைக்கு வந்து கரையோர பாதுகாப்பு திணைக்களம் என்ன செய்யணும்னு சொன்னா கண்ணை மூடிக்கொண்டு என்னென்ன செய்யணும்னு சொல்லி எங்களுக்கே தெரியல. இன்றைக்கு யாழ்ப்பாணம் என்றாலும் சரி, இன்றைக்கு வடமராட்சி என்றாலும் சரி, எல்லா இடத்துலையும் வந்து கரையோரங்கள்ல வந்து கடல் பெருக்கு கூட கடல் பெருக்கு கூடி கடல் வந்து வந்து ரோட்டோட வந்து அடிச்சு கடல் கரையிலாதே கொண்டு போது தொழிலாளிகள் படகுகள் இழுக்கிறதுக்கு இடங்கள் இல்லை. தொழில் செய்யற படகுகளை கொண்டு வந்து மேல இழுக்கிறதுக்கு இடம் இல்லை. அப்ப படகுகளை வந்து கடல்ல கட்டி வச்சிருக்க முடியல. ஏனென்று சொன்னால் கடல் அணையை நாங்கள் கடல் போய் எத்தனையோ வருஷம் முடிச்சு கடல் அணையை கட்டித்தாருக்கோ கடல் அணையை கட்டித்தாரும் கடல் அணையை கட்டப்பட இல்லை, வானுகள் புனரமைக்க இல்லை. அன்னைக்கு கடல் அணைகள் கட்டப்பட்டிருந்தால் இந்த கடல் வந்து இந்த ரோட்டுக்கு அடிக்காத, ரோடு அடிக்காத, ரோடு சரிஞ்சு விடாது, ரோடு சேதப்பட்டிருக்காது. உண்மையின்படி பருத்துற தொங்கலித்த காட்லி மெதடிசில இருந்து உண்மையா கரையோரம் திக்கம் அங்கால பொலிகண்டி வரையும் பார்த்தீங்கன்னு சொன்னா கடல் வந்து ரோட்டுக்கு அடிச்சு ரோடெல்லாம் வந்து அடிச்சு உடைஞ்சு அணைக்கட்டுலாம் உடைஞ்சு ரோடெல்லாம் சேர்ந்து கிடக்கு, ஒற்றடி பாதையா தான் கிடக்கு. அப்ப இன்றைக்கு அந்த கடல் அணைகளை வேலைக்கு கட்டி இருந்தால் இன்றைக்கு கடல் வந்து கரை அடிச்சிருக்காங்க, ரோடுகள் சேதப்பட்டிருக்காங்க, அதே மாதிரி படகுகள் சேதப்பட்டிருக்காங்க. இன்றைக்கு படகுகள் இழுக்க வழியில்லாத மக்கள் காத்து கடல் கூட கடல் பெருக்கு வந்த உடனே மக்கள் கரையறை இருந்து படகுகள் இழுக்கிற ஏன்னு சொன்னா அங்க நூற்று கரையோரம் முழுக்க மாடிகளும் கருவாட்டு பந்தலும் போட்டிருக்கிறேன். அப்ப இதுகளால தொழில் செய்கிற மக்கள் தொழில் செய்து தங்களோட படகுகளை பாதுகாப்பான முறையில வச்சிருக்க முடியல. படகுகள் கடலோட அடிச்சு சேதப்பட்டு உடைச்சு மக்கி உக்கி எல்லாம் போய் கேவலமா போய் கொண்டிருக்கு. இன்னைக்கு இந்த கரையோர பாதுகாப்பு திணைக்களம் உண்மையின்படி ஒரு வெயில் என்று சொன்னா அது ஒரு தட்டு பந்தல் போட்டு அதுல மீனை தட்டலாம், மீனை தெரியலாம். கொட்டில் வேறு எங்கே கரையோரம் போட இயலாது, போடுறதுக்கு சட்டமும் இல்லை. அது கடலா இருக்கலாம், கரையா இருக்கலாம், எங்கேயும் வந்து கொட்டில் மேரி போட்டு அதுக்குள்ள செய்யறதுக்குரிய எந்த விதமான சட்டமும் இல்லை, எந்த விதமான இதுவும் இல்லை. உடனடியாக அதுக்கு நடவடிக்கை எடுக்கத்தான் வேணும். ஏனென்று சொன்னால் மக்கள் படகுகளுக்கு இடம் இல்லை. நீங்கள் கருவாடை எப்படியும் போட்டுக் கொள்ளலாம், ஒரு தட்டு பந்தல் மாதிரி போட்டு நீங்கள் போடலாம். அல்லது இப்ப அந்த திக்கத்துல சில இடங்களை போய் பாருங்க, ஸ்டாண்டு மாதிரி எல்லாம் செய்து ஒரு இது வச்சு அதை கொண்டு விரிக்கணும், அப்புறம் தீ கொண்டு வீட்டை கொண்டு அதை மடிச்சு கொண்டு உள்ளுக்கு வைக்கணும், அப்புறம் கொண்டு விரிச்சு போட்டு கருவாட்டை போடுகிறேன். ஒரு சிலர் உண்மையின்படி அது மனச்சாட்சிக்கு வேலை செய்யணும். ஒரு சிலர் வந்து எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்து ஒரு அமைச்சரவை கூடி அமைச்சரவத்துல தீர்மானத்தை எடுத்து ஜனாதிபதியோட கதைச்சு ஜனாதிபதி ஊடாக தீர்க்க பார்க்கணும். இது ஒன்றுமே இல்லாமல் விட்டுட்டு அவர் வந்து ரெண்டு பேர் வெளிநாட்டுல போய் இருந்து அங்க போய் கதைக்கிறது, போய் இங்க போய் கதைக்கிறது, இது ஏன் என்ன அங்க போய் கதைச்சு என்ன குடிக்கிறீங்களா? உங்களால இல்ல வெளிநாட்டுல போய் கதைச்சது புடுங்கினீங்களோ, இல்லை வெளிநாடுகளுக்கு உங்களுக்கு எதுவும் செய்ததோ, அவன் வந்து போர்க்குற்ற விசாரணைக்கு வர சொல்லி கேட்டு நீங்கள் அதை மறுத்தீர்கள். மறுத்து போட்டு புரியப்பா வெளிநாடுகளுக்கு தெரியுங்கள். அப்ப நீங்கள் அங்கே போய் காசு தண்டதுக்கும் நீங்கள் உங்கள் இந்த பவரை காட்டுறதும் தெரியுங்க. நீங்கள் எங்கட பிரச்சனை முதல் தீர்க்கணும் என்றால், எங்கட பிரச்சனை தீர்க்கணும் என்று சொன்னா எங்களோட பிரச்சனை இதுதான் முடிவு. உடனடியாக அமைச்சரவை கூட்டத்தில் நீங்க அமைச்சரவை கூடி அமைச்சரவை கூட்டத்தில் கதைங்கோ, எங்க தீர்மானம் அவையிட்ட கொடுங்கோ, அதை ஆலோசனைக்கு அதுக்கு என்ன செய்யணும் முடிவு எடுத்தா ஜனாதிபதியோட கதைங்கோ. நீங்க அதை விட்டுட்டு ஒரு சிலர் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கதை கருத்தை வெளிவிட்டு இருக்கிறீர்கள். ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒவ்வொரு கருத்தை வெளியிடுறீர்கள். ஒவ்வொரு பேர் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு கருத்தை வெளிவிட்டு எங்களுக்கு பிரச்சனை என்னன்னு தீரப்போகுது? எங்களை தேசியத்தை யார் பா பாதுகாக்கிறது? எங்களை தேசியத்தை யார் காப்பாற்றுறது? அப்ப அதுக்குரிய நடவடிக்கை இல்லாமல் அங்க வந்து நிற்கிறீர்கள். எங்களுக்கு இப்ப நாங்களும் canada வுக்கு ரெண்டு பேர் வாங்கினா நாங்களும் போகலாம், லண்டனுக்கும் போகலாம், பிரான்சுக்கும் போகலாம், இது ஆஸ்திரேலியாவுக்கும் போகலாம், எல்லா நாட்டுக்கும் போகலாம். அங்க உள்ள ரெண்டு பேர் எங்களை பாண்டு கூப்பிட்டா நாங்கள் போகலாம், அங்க நாங்களும் போய் கதைக்கலாம். எங்கட பிரச்சனை எங்க இருக்கு? முதல் அமைச்சர் மட்டத்துக்கு கொண்டு போவோம். எங்கட பிரச்சனை அமைச்சர் மட்டத்துக்கு கொண்டு போய் அமைச்சர் மட்டத்தில் கூடி கலந்து ஆலோசிச்சு முடிவெடுத்து ஜனாதிபதி கொண்டு கொடுக்கும், அதை கையளிக்கும். அதுக்குரிய நடவடிக்கை யார் எடுக்கிறீர்கள்? எவன் எடுத்த நீ? நீங்கள் எல்லாரும் ஒவ்வொரு ஆளாளே ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு திக்கம் நாலு பக்கம் நாலு திக்கம் போட்டு நாலு கதையை காத்து நிற்கிறீர்கள். இதால எங்க tamil என்ன எதிரான பிரச்சனை தீர்க்க முடியும் உங்களால? தீர்ப்பீங்களோ? இன்றைக்கு யோசிச்சு பாருங்க, யாழ் மாவட்டத்தை பாருங்க, இன்றைக்கு என்ன நடந்தது? எல்லாத்தையும் சிதறடிச்சு சின்னாபின்னமாக்கி போட்டு நான் பெருசு நீ பெருசுன்னு சொல்லி இப்ப வீரம் கூறி கொண்டிருக்கிறீர்கள். அதுக்கு தான் நாங்கள் சொத்து தர்றதுக்கும் நான் பெருசு நீ பெருசு. தயவு செய்து இருபத்தொன்னு மண்டை யோசிக்கும், எங்கட பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம், ஆர் மூலமாக தீர்க்கலாம். நாங்கள் ஜனாதிபதி அமைச்சர் மாவட்டத்தில் கொடுத்து அங்க போவோம், போய் அதை தீர்க்கலாம்னு சொன்னா அதுக்கு போகும். அதை விட ஆளாள தனிய தனிய நீங்கள் நான் பெருசு நீ பெருசுன்னு சொல்லி சத்தம் போட்டு இருக்காங்க.
எங்க வர்றது? அங்க வச்சிருக்கேப்பா.
அதுக்குரிய தீர்வை காணக்கூடிய நல்ல முடிவு எடுக்கும். தயவு செய்து நாங்கள் எல்லாரையும் கேட்டுக்கொள்வது இதுதான். உண்மையின்படி எங்களை tamil தேசியத்துக்காக எல்லாரும் ஒன்றிணைந்து ஒரு ஒரு உடையங்களை நின்று கொண்டு நீங்கள் அமைச்சர் யாழ் tamil அமைச்சர் tamil பாராளுமன்ற உறுப்பினர் எல்லாம் சேர்ந்து இதுக்குரிய ஒரு நல்ல தீர்வை காரணத்துக்கு முடிவெடுங்கோ.
இந்த வருஷத்துக்கு இந்த இந்த வருஷம் நடத்தணும்.
அதைத்தான் உங்களை கேட்டுக்கொள்வது. நன்றி, வணக்கம்.